லைனிங் பிளவுஸோட கட்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். அது முன்னாடி நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸ் பிட்டு வந்து தனியா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் சாரில இருந்து. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா லைனிங் வந்து ஒரு மீட்டர் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு, அளவு பிளவுஸை வச்சு மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. Door step order and delivery, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கிறேன், தேவைப்படுறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுக்கெல்லாம் வந்து பிளவுஸ் கட்டிங்க்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார வந்து கட்டிங் பண்ணிடுவேன். கட்டிங் ஒர்க் பண்ணுங்க சிஸ்டர், ரிப்ளை பண்ண முடியாது. இப்போ ஓகேங்களா, நம்ம கரை பீஸ நாளா வந்து ஆஹ் எப்படி சொல்றது, இந்த கரை வரும் இல்லைங்களா லைனிங்ல, அந்த கரையை வந்து நான் இப்படி போட்டிருக்கேன். போட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து இந்த கரையை நம்ம வெட்டி விட்டுறலாம். அது நமக்கு வேணாம், அதனால வந்து இதை கரைச்சி விட்டுறேன். அப்புறம் இதை வந்து நம்ம வந்து மடிச்சு ஸ்டிச் பண்றதுனால பண்ணலாம். இது ரொம்ப மெல்லிசா இருக்கு அப்படிங்கறதுனால ஆஹ் இப்படியே உள்ளார துணியிலேயே வந்து உள் பக்கமா இப்படி வந்து ரெண்டு ஃபோல்டிங் பண்ணி நம்ம வந்து மடிச்சுக்கலாம். நம்ம வந்து தைச்சு திருப்பி விடுறது அப்படிங்கிறது இப்படி வந்து உள்ளார நமக்கு வந்து பிளைனா வரும். நான் சொல்றது டபுள் ஃபோல்டிங் பண்ணி உள்ள மடிச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இது ரொம்ப மெல்லிசா இருக்கு அப்படிங்கறதுனால நமக்கு அந்த மாதிரிதான் இருக்கும். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்துல உள் பக்கமா திருப்பி விட்டுருங்க. உள் பக்கமா திருப்பி விட்டுட்டு நான் இப்ப ஒரு அளவு வந்து கோடு போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இந்த கோட்டோட அளவுல வந்து வச்சுக்கலாம். இந்த இந்த மார்க்கர் வந்து அதிகமா சரியா தெரியல கலரு, அதனால வேற கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சேம் ஒரே கலர்ல இருக்கிற மாதிரியே தெரியுது பாருங்க. நான் இந்த கை போர்ஷனை இந்த இடத்துலயே வந்து வச்சுட்டேன். இந்த பிசிறு வர இடத்துல நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த சைட்லயும் ஒரு இந்த நம்ம வந்து தையல் போட்டதுல இருந்து கால் இன்ச் மேல தள்ளி ஒரு மார்க் பண்ணிருக்கேன். அப்புறம் இந்த ஆம்கோல் கிட்ட டாட் போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அந்த டாட்டை இப்படி வந்து மேல திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம்.
அதே மாதிரி இந்த இடத்துல பேக்ல நமக்கு ஒரு பிசுறு தெரியும். அந்த பிசுறையும் வந்து இப்படி எடுத்து விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம். நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. ஓகே, அவ்வளவுதான். இதுல வந்து நமக்கு இந்த இடத்துல ஜாயிண்ட் வரும். சரி, அந்த கையோட தையல் இந்த இடம் வந்து கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி இந்த இடம் வந்து சரியா இருக்கணும். இடையில வந்து இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து கொடைஞ்சு வெட்டணும். அதுக்காக தான் இப்ப இதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துறேன். இப்ப இதுல வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். அப்புறம் ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தனியா எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை மட்டும் இப்படி கொடைஞ்சு வெட்டிக்கலாம். பாருங்க எப்படி வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி. இந்த இடமும் தொடக்கூடாது, இந்த இடத்துலயும் தொடக்கூடாது. இதுக்கு இது ரெண்டுக்கும் நடுவுலயே வந்து நம்ம வந்து இத முடிச்சிடணும். அடுத்தது பிளவுஸோட பேக் பார்ட் போட்டுடலாம். நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்ப அளவு பிளவுஸ் பண்ண வந்து பாருங்க, இதுக்கு டேப்பே யூஸ் பண்ணவே மாட்டேன். நம்ம டேப் யூஸ் பண்ணாம அளவு பிளவுஸை மட்டும் வச்சு பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ண போறோம். அப்படியே பாக்குறவங்க மறக்காம ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்க. பேக் பார்ட் வந்து அளவு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆஹ் இடுப்பு சைடு ரெண்டு ஜாயின் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் இதோட சென்டரு. அதே மாதிரி இந்த ஷோல்டர் ரெண்டையும் இப்படி ஒன்னா வச்சுக்கோங்க. ஒன்னா வச்சுட்டு இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் இதோட சென்டரு. பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து இந்த சென்டர் பாயிண்டா மார்க் பண்ணிடலாம். இது எவ்வளவு ஹைட் வருது அப்படின்னு பார்த்து தெரியுதுங்களா? இந்த இடத்துல நம்ம வந்து வச்சு மார்க் பண்ணிடலாம். இது எவ்வளவு ஹைட் வருது அப்படின்னு பாருங்க. இவ்வளவு தூரம் வந்து வருது. அப்புறம் இதோட உயரம் எவ்வளவு வருது அப்படின்னு பார்க்கலாம். பிளவுஸோட உயரம் பாக்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஷோல்டர் சென்டரா மடிச்சுட்டு அந்த டாட் போட்ட இடத்த நம்ம வந்து பிடிச்சோம் அப்படின்னா நம்ம கரெக்டா வந்துரும். ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்ப இந்த இடத்துல நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு கோடு வந்து போட்டுக்கலாம். அடுத்து நம்ம எப்படி வந்து மார்க் பண்ணிருக்கிறோமோ, இந்த சென்டர் வந்து மார்க் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, அந்த சென்டர் இதுல கரெக்டா வச்சுட்டு கையை இந்த மாதிரி மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படியே வந்து திருப்புனீங்க அப்படின்னா நமக்கு அந்த கழுத்து வந்து கரெக்டா வந்துரும். பாருங்க, பா கழுத்து.
புதுசா பாக்குறவங்க ஒரு லைக் போட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப நம்ம வந்து பாக்கழுத்துக்கு மார்க் பண்ணியாச்சு. இது ரெடி. இதுல வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஆஹ் விட்டுட்டு இந்த சைட்லயும் வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு இது ரெடி. இது எக்ஸ்ட்ரா தையலுக்கு. இப்ப இந்த சென்டர் பிளஸ் அதோட இந்த கீழே இடுப்பு பகுதி, இங்கிருந்து இங்க மேல வரையும் இந்த சென்டர் பாயிண்ட், இந்த ஷோல்டர், இதெல்லாம் அப்படி கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த இடுப்பு பகுதியில கீழே இருந்து மேல வரையும் ஒரு கால் இன்ச் தள்ளி ஒரு மார்க். இது ரெடி அளவு. இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இது இங்கிருந்து மேல வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி வந்து வர மார்க். இப்ப இதை வந்து நம்ம ஆம்கோல் வளைவு எடுக்கணும். இந்த வளைவு வர இடத்துல நம்மளோட மூணு விரல இந்த மாதிரி வச்சுட்டு திருப்பி இப்படி மார்க் பண்ணோம் அப்படின்னா ஆம்கோல் வளைவு நமக்கு வந்து கரெக்டா வந்துடும். இப்ப இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம கரெக்டா ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிடலாம். இந்த கஸ்டமர் வந்து இதுல என்ன வந்து கரெக்ஷன் சொல்லியிருக்காங்கன்னா, பாக்கழுத்து வேணா ரவுண்ட் நெக்கே வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இந்த நெக்கு வருதுங்களா, இதுக்கு ஒரு வளைவு மட்டும் கொடுத்து இப்படி கட் பண்ணிடுறோம். இது வந்து நமக்கு பா நெக் மாதிரி வர நெக்கு. இதே வந்து you neck எப்படி வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வர்றது you neck, இது மாதிரி வர்றது கொஞ்சம் பா நெக். பா கழுத்துல நமக்கு ரவுண்ட் நெக். இப்ப இதை வந்து கட் பண்ணிடலாம். நம்ம யூ மாதிரி கொடுக்கறத விட இந்த மாதிரி கொஞ்சம் பா மாதிரி கொடுத்து இந்த மாதிரி நெக் போர்ஷன் கட் பண்ணோம் அப்படின்னா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதுக்காக தான் இந்த சைட்லயும் கட் பண்ணிடலாம். இப்ப ஆம்கோல் வளைவையும் வந்து கட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க எடுக்கிற அளவு வந்து இந்த அளவு பிளவுஸ்ல ஆம்கோல் வளைவு சரியா இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி செக் பண்றது அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். டேப் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்துட்டு இந்த மேல அந்த கோடு போட்ட இடத்த விட்டுருங்க. அங்க மேல இருந்து இங்க கீழே வரையும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சரை அஞ்சரை ஒரு பாயிண்ட் வந்து வருது நமக்கு. அப்ப அஞ்சரைனா அஞ்சரையில பாதி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை, ரெண்டே முக்கால். ஓகேங்களா? ரெண்டரை, ரெண்டே முக்கால் இந்த இடம், இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டேன். உம் அதே மாதிரி இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்றரை இன்ச். இந்த மூன்றையில பாதி அப்படின்னா நமக்கு ஒன்றரைனா மூணு, மூன்றரைனா ஒன்னே முக்கால் இப்படிதான் வந்து வரும். இப்ப இந்த இடம், இப்ப இந்த இடத்த வந்து இப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இது கரெக்டா இருக்கும். நீங்க இந்த மாதிரி சும்மா சிம்பிளா வந்து செக் பண்ணி பாத்துக்கலாம். நீங்க ஒரு வேளை போட்டிருக்கிறது வந்து கரெக்டா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து முன்பாகம் போட்டுடலாம். முன்பாகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங். கிராஸ் கட்டிங்ல தான் நம்ம இப்ப போட போறோம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, ஃப்ரண்ட் பார்ட்டு எப்பயுமே கிராஸ்ல போடுறது நம்ம இந்த மாதிரி வந்து கரெக்டா கிராஸ் எடுக்கணும். கிராஸ் வந்து சரியா இல்லை அப்படின்னா நம்ம வந்து லைனிங்ல வச்சு தைக்கும் போது இந்த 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 மாதிரி கிளாத்துக்கெல்லாம் நம்ம வந்து லைனிங் கொடுத்து தைக்கிறப்ப இது வந்து அதுல வந்து ஒட்டவே ஒட்டாது, கிராஸ் சரியா வரல அப்படின்னா. ஃபர்ஸ்ட் நெக் போர்ஷனை மார்க் பண்ணிடலாம். அடுத்தது மேல ஷோல்டர் வந்து மார்க் பண்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப அந்த சைடு எப்படி வந்து பேக் பார்ட்ல ஸ்டிச் பண்ணமோ அதே சாரி மார்க் பண்ணமோ இந்த சைட்ல ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு அதே மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் கால் கால் இன்ச் தள்ளிட்டு இந்த ஆம்கோலோட வளைவு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டா வச்சுட்டு இதையும் ஒரு கால் இன்ச் மேல தள்ளிடுறேன். இந்த பட்டியில இருந்து இது ஒரு கால் இன்ச் கீழே தள்ளிடுறேன். இப்ப இந்த இடத்த நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி கரெக்டா வச்சுட்டு ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களோட விரல மூணு இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்ப வந்து இதுக்கு நம்ம ஸ்கேல் வச்சு கூட லைன் வந்து வரைஞ்சிடலாம். பாக்குறதுக்கு நமக்கு லைன் வந்து கரெக்டா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா வந்து நம்ம வந்து ஸ்கேல்ல ஒரு தடவை மார்க் பண்ணிக்கிறது பரவாயில்லை. இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க மேல வந்து பாத்தீங்க ஒரு கால் இன்ச் கீழே இறக்கியிருக்கேன். இறக்கிட்டு இந்த பட்டியில இருந்தும் இந்த சைட்ல ஒரு கால் இன்ச் கீழே இறக்கிடணும். இப்ப இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடு நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. இதோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணணும். அது எப்படி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் டாட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டாட் எடுத்துட்டு ஷோல்டர் வந்து சென்டரா வச்சுக்கோங்க. அதே மாதிரி அளவு போட்டதையும் ஷோல்டர் சென்டரா வச்சுட்டு மேல இருந்து கீழே வரையும் இப்படி கொடுத்து இந்த இடத்துல வர இடத்துல ஒரு லைட்டா பெண்ட் வரும். பெண்ட் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன கிராஸ் மாதிரி வரும். அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப இது மூணையும் இப்படி இணைச்சிடலாம். அவ்வளவுதான். Very very simple.
இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்க, பேக் பார்ட்டும் எவ்வளவு ஈஸியா போட்டோம், அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்டும் எவ்வளவு ஈஸியா போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. நீங்க நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப எல்லா பக்கமுமே வந்து கட் பண்ணியாச்சு. இதை வந்து பேக் பார்ட்ல வச்சு பாத்துக்கணும். அந்த பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் சரியா இருக்கா அப்படிங்கறத வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஷோல்டர் தான் வந்து கரெக்டா வைக்கிறேன். ஷோல்டர் கரெக்டா வச்சுட்டு இப்படி நம்ம வந்து வைக்கும்போது பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆஹ் பேக்கு வந்து கீழால இருக்கு, ஃப்ரண்ட் வந்து மேலால இருக்கு. இப்ப இதை நம்ம கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டிக்கலாம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கரெக்டா லைன் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த லைன்லயே வெட்டிட்டு இந்த சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூல் அளவுக்கு இப்படி கொஞ்சம் கரைச்சு வெட்டணும். இந்த மாதிரி நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கறது வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நமக்கு இந்த சைடு ஆம்கோல் கிட்ட வர்றது ரெண்டும் ஒண்ணு போல வருது. நமக்கு இந்த இந்த இடத்துல பேக் அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து கிராஸ் வந்து வருது இந்த முன்பாகத்துல. ஒரு சிலருக்கு வந்து பிளவுஸ் இப்படி போடுவாங்க, கரெக்டா வரும். ஒரு சிலர் இப்படி இழுத்த மாதிரி வரும், அவங்களுக்கு வந்து வரும் அவங்களோட உடம்பு வாக்குக்கு. அந்த ஒரு சிலருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டா கட்டிங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். இப்ப இதுக்கு பட்டி வந்து கட் பண்ணிடலாம். இந்த ரெண்டா ஃபோல்டு பண்ணலாமான்னு பார்த்தா ஆஹ் இடமே பத்தல. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வேணா ஒரு பட்டிக்கு வந்து எடுக்கலாம் நம்ம. பாருங்க, கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக இவ்வளவு தூரம் விட்டுருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல அந்த பிசுறு வர இடத்துல கரெக்டா ஒரு மார்க் பண்ணிருக்கேன். அதே மாதிரி இந்த சைட்ல பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிருக்கேன். இப்ப இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு பீஸ் வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். இதோட இன்னொரு பீஸ் வந்து எடுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இன்னும் நமக்கு எது எது கிளாத் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்க்கு வந்து வேணும். கிராஸ் பீஸ் கட் பண்றதுக்கு. இந்த பீஸ் சரியா இருந்தா நம்ம இது வந்து வச்சுக்கலாம். இது கரெக்டா இருக்கு அந்த நெக் போர்ஷன்ல இருந்து கட் பண்ணது. இப்ப இதுக்கு நம்ம ரெண்டு பீஸ் வந்து எடுத்திருக்கிறோம் பட்டிக்கு. அப்புறம் கிராஸ் பீஸ் வந்து இப்ப கட் பண்ணலாம். கிராஸ் கட் பண்ணும்போது நல்லா பாத்துக்கோங்க, எந்த சைட்ல வந்து போட்டா கிராஸ் வந்து வருது அப்படிங்கிறத. ஒரு டவுட்டா வந்து இப்படி துணியை இழுத்து பாத்தீங்கன்னாவே வந்து தெரியும். நாலு பீஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு பீஸ், ஆறு. இந்த மீதி துணியெல்லாம் வச்சுக்கோங்க, நமக்கு வந்து தேவைப்படும். எந்த துணியா இருந்தாலும் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து அதுல இருந்து தூக்கியே போடணும். இதோட எட்டு பீஸ் வந்து கட் பண்ணிருக்கேன், ஏன்னா சின்ன சின்னதா தான் இருக்கு அப்படிங்கிறதுனால. இப்ப நம்ம வந்து மெயின் கிளாத்ல போட்டுடலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப இதுல எப்படி வந்து நம்ம மெயின் கிளாத் பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா முன் பக்கம் இது பாருங்க ரொம்ப லைட்டா இருக்கு, இன்சைட் பாருங்க ரொம்ப டார்க்கா இருக்கு. இதை பார்த்தாலே வந்து நமக்கு வந்து தெரிஞ்சும். மீதி இருக்கிறத கரெக்டா கச்சிதமா போட்டு கட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல எல்லாத்தையும் நல்லா நீட்டா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமே வந்து கட் ப அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணணும். எல்லா பீசஸ்க்குமே நமக்கு கிளாத் இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணணும். இதுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வேற சுருக்கம் வேற, அந்த துணி வேற கிராஸ் வருது ஒரு இடத்துல, ஒரு சில இடத்துல இப்படி இருக்கு. இந்த இப்படி போட்டோம்னா சத்தியமா நமக்கு வந்து செட் ஆகாது. அதனால இந்த ஷேப்ல வந்து நான் போடுறேன்.
ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டு கீழே பாருங்க, நமக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்னதான் வருது. அதை நம்ம வந்து கரெக்ட் பண்ணி தான் வந்து கட் பண்ணணும். ஓகே, இப்ப இதுல வந்து ஃபர்ஸ்ட் பேக் பார்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு, அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா முன்பாகம், அப்புறம் பட்டி. இது எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம இப்ப வந்து கரெக்டா எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அதே மாதிரி பின்னாடியும் கரெக்டா எல்லாத்துக்கும் துணி இருக்கா அப்படிங்கறத வந்து செக் பண்ணி பாத்துக்கணும். நம்ம வந்து லைனிங்ல எப்படி வந்து கிராஸ் வந்து கரெக்டா எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்த பிளவுஸ் பிட்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸ் கட் பண்ற மெயின் கிளாத்லயும் கிராஸ் கரெக்டா எடுக்கணும். இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த கார்னரா நான் வந்து வச்சிருக்கேன் கிராஸ். இப்போ பேக் பார்ட் வந்து கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கா, அதையும் வந்து கரெக்டா ஈவன் பண்ணி நான் வெட்டி விட்டுக்கிறேன். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. இப்ப இதுக்கு வந்து நம்ம பட்டிக்கும் வந்து கட் பண்ணியாச்சு, தனித்தனியா எடுத்துடலாம். இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த முன் பாகத்துல வைக்கிற அந்த பி பீஸ்க்கு மட்டும்தான் வந்து ஒரு கிளாத் தேவைப்படும். அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பேக் பார்ட்ல இருந்து கட் பண்றோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம அதுல வச்சுக்கலாம். ஸ்லீவு, இது ஃப்ரண்ட் பார்ட். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங் வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபது இருபத்தி ஒரு நிமிஷம் வந்து ஆயிருக்குது. இல்லைன்னா வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் வந்து ஆகும். ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தட்ல பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி அளவு பிளவுஸை மட்டும் வச்சு பண்றது அப்படின்னு வந்து பார்த்திருக்கோம். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் நிறைய வந்து லைவ்ல வந்து போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு மூணு நாளாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா லைவ்ல பிளவுஸோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் இதெல்லாம் எப்படி பண்றது அப்படின்னு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.